Hi friends, welcome to pix channel. நாம் இன்னைக்கு ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, எந்த மாதிரி ஜாதகத்தை கண்டிப்பாக அவங்க பார்க்கவே கூடாது, அவங்க வாழ்க்கையில் பார்க்கவே கூடாது. அதே போல் மேக்சிமம் 99% மக்கள் வந்து பண்ணுற மிகப்பெரிய தப்பு ஜாதகம் பார்க்குறதுல, ஓகேங்களா? இது மட்டும் இல்லாமல் சில சுவாரஸ்யமான தகவல்களையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, குறிப்பாக எந்த மாதிரி பிஸ்னஸை சில பேர் தொடவே கூடாது, ஓகேங்களா? அதே போல் அப்பாவோட பிஸ்னஸ் எடுத்து பண்ணீங்கன்னா மிகப்பெரிய லாஸ் ஆகும். யாரு கண்டிப்பாக ஃபாரின் போகவே கூடாது. அதுவும் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு சில நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக ஃபாரின் போகவே கூடாது. போனால் என்ன ஆகும்? மிகப்பெரிய விபரீதம் நடக்கும். அதையும் சொல்ல போறேன். விபரீதம்னா பயப்படுற அளவுக்கு இல்லை, அதாவது அந்த குடும்பம் சம்பந்தப்பட்டவர்களுக்கான பிரிவு சில விஷயம் நடக்கும். பிரிவுன்னா நீங்கள் வந்து விபத்து மரணம்லாம் நினைக்காதீங்க, வேற மாதிரி அதை நான் சொல்றேன் இந்த வீடியோவில். அதே போல அந்த நபர்கள் திருமணத்துக்கு முன்னாடி போகக்கூடாது. அதே போல திருமணம் ஆன பிறகு மனைவி குழந்தையை விட்டு விட்டு தனியே போகக்கூடாது. அது எதனால்? இந்த மாதிரி சில சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாமல் சில குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கவர்மெண்ட்ல மாட்டுவாங்க, தேவையில்லாத பிரச்சனைலாம் மாட்டுவாங்க, போலீஸ் டிராஃபிக் போலீஸ்ல மாட்டுவாங்க, லஞ்ச ஊழல்ல மாட்டுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கடன் கொடுத்து ஏமாறுபவர்கள், கடனே கொடுக்கக்கூடாது சில பேருக்கு, ஓகேங்களா? அவங்கெல்லாம் கடன் கொடுத்து தான் ஏமாறுவாங்க. கடன் வாங்கவே கூடாது. வாங்கினவங்க கடன் ஓடி போயிடுவாங்க. எந்த மாதிரி நபர்கள், எந்த மாதிரி நட்சத்திரக்காரர்கள், எந்த மாதிரி ஜாதக அமைப்பு கொண்டவர்கள் இந்த மாதிரி விஷயத்தை பண்ணவே கூடாது. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பல விஷயம் இருக்குது. எதுக்கு இதெல்லாம் நான் சொல்றேன்னா, இந்த மாதிரி விஷயத்த பண்ணிடுவாங்க. பண்ண பிறகு பிராயச்சித்தம் கேட்கறதுக்கு, பரிகாரம் கேட்கறதுக்கு ஒரு ஜோதிடர் போய் கன்சல்ட் பண்றதுக்கு பார்ப்பாங்க. அவர்களால் என்ன செய்ய முடியும்? அந்த குறிப்பிட்ட ஜாதகருடைய கர்மா ஆக்டிவேட் ஆயிடுச்சு. இந்த கர்மாவை அவர்கள்தான் எங்கே ஆரம்பிச்சாங்களோ அதை முடிச்சு வைக்க வேண்டியது அந்த குறிப்பிட்ட ஜாதகருடைய கடமையாயிடும். சரிங்களா? ஜோதிடரால் எதையும் சொல்ல முடியாது, எதுவும் பண்ண முடியாது. பரிகாரம் சொல்லலாம், அதை செய்வார்களா? செய்தாலும் எந்த அளவுக்கு முடியும்? ஏன்னா பரிகாரம் செய்தால் நீங்கள் செய்ய வேண்டும், உங்களுக்கு அந்த கர்மா படி நீங்கள் வந்து அடைய போறீங்க, முடிக்க போறீங்க, அந்த விஷயத்தை பிரச்சனையை சால்வ் பண்ண போறீங்கன்னு இருந்தாதான் நீங்கள் வந்து அந்த ஜோதிடரே கலந்து பேசுவீங்க. அவங்க சொல்ற பரிகாரத்தை செய்யும் போது அது முடிகிற மாதிரி உங்களுக்கு தோணும்.
ஆக மொத்தம் உங்கள் விதிப்படி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் முடிக்கும் பொழுதுதான் நீங்கள் ஒருவரை சந்திக்கவே தோணும். நீங்கள் ஒரு ஜோதிடரை பார்க்க போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஜோதிடர் மட்டும் இல்லை, ஒரு கடவுளை போய் நீங்கள் கும்பிட போறீங்க, உங்களுக்கு கெட்ட காலம், ரொம்ப கொடுமையான காலம் வரும்பொழுது தான் நீங்கள் வந்து கடவுளை பார்ப்பீங்க, ஜோதிடரை பார்க்க போவீங்க. அப்படி பார்க்கும்போது என்னன்னா, எப்போ பார்க்க போவீங்கன்னா உங்க கெட்ட நேரம் முடிஞ்சு நல்ல நேரம் வருதுல்ல, அந்த டைம்ல தான் உங்களுக்கு பார்க்கவே தோணும். அப்படி பார்க்க போறப்ப இந்த கிரக நிலைகள் வந்துட்டு சாதகமாக இருக்கும். அவர் பார்த்துன்னு இன்னும் 2 months சரியாகும், நீங்கள் கடவுளுக்கு முடிங்க, தொடர்ந்து ஒரு 3 வாரம் போவீங்க, உடனே நடைபெறும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நேரம் பிறந்த பிறகுதான் உங்களுக்கு என்ன மைண்டே தோணும். அதனால தான் அந்த மனதுக்காரகன் சந்திரனை பேஸ் பண்ணி தான் ராசியும் பார்க்கறது. பட் லக்னம் தான் நம்ம ப்ரிஃபர் பண்ணுறது. உங்கள் உயிர் கட்டமே லக்னம் தான். லக்னத்தை வச்சு தான் நீங்கள் பேஸ் பண்ணி பார்க்கணும். ஆனால் சந்திரனையும் பேஸ் பண்ணி பார்க்கணும், சம்டைம்ஸ் தேவைப்படும். ஓகேங்களா? அண்ட் இதெல்லாம் நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். டெய்லி தயவு செய்து டிவியில் ராசி பெயர்ச்சி பலன்களை பார்க்காதீங்க. டெய்லி அன்றைக்கி காலையில் கிளம்புறப்ப இன்னைக்கு இந்த பக்கம் போனால் சரியில்லைன்னு சொன்னால் அந்த டைம் போகிறப்ப அந்த நெகட்டிவ் தாட்டோட போவீங்க, கரெக்டுங்களா? இதே போல் இன்னைக்கு வந்து நீங்கள் தொட்டதெல்லாம் வந்து துலங்கும்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதே மைண்ட் செட்டில் போயிட்டு பண்ணக்கூடாதெல்லாம் பண்ணுவீங்க, ஓகேங்களா? போகிறப்ப வந்து வண்டியில் போகிறப்ப கவனமாக போங்கன்னு சொன்னால் அந்த தாட்லேயே போனாலும் கீழே விழுந்துருவீங்க. ஸோ காலையில் போகிறப்ப பாசிட்டிவோ நெகட்டிவ் எதையுமே கேட்காதீங்க. ஃப்ரீயாக இருக்கவங்க, வீட்டில் ஃப்ரீயாக இருக்கவங்க அன்னைக்கு திதி என்ன, அன்னைக்கு வந்து என்ன கடவுளுக்கு முன்னும் அந்த மாதிரி சொல்கிறாங்களா அதை மட்டும் காதில் வாங்குங்க, சரிங்களா? டெய்லி பார்க்காதீங்க. எப்போ ஜாதகத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் பார்க்க வேண்டிய நேரம் குழந்தை பிறந்ததும் பார்க்க வேண்டும். ஏன் அப்படின்னா குழந்தை பிறந்ததும் அந்த குழந்தை எந்த நட்சத்திரம், எந்த லக்னம், எந்த லக்ன புள்ளி, எந்த நட்சத்திரம் ஏறி இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பெயர்களை வைங்க. நியூமராலஜி படி பெயர்கள் வைங்க. ஏன்னா அதுக்கு ஒரு வேல்யூ உண்டு, பவர் உண்டு, அந்த சக்தி உண்டு, அந்த பெயருக்கு சக்தி உண்டு. இல்லாமலாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தலைவர்கள் காந்தி, நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கோங்களேன், எம்ஜிஆர், காமராஜர், ஜெயலலிதா மேடம், அந்த பெயர்ல எவ்வளவு ஒரு காந்த சக்தி இருக்கு. ரஜினிகாந்த், ஓகேங்களா? இந்த மாதிரி மிகப்பெரிய தலைவர்கள், மிகப்பெரிய ஸ்டார்கள், விஜய் இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட்ல இருக்கார் பீக்கில். அந்த மாதிரி வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டார்டம், அந்த மாதிரி வந்து தலைவர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பெயர்ல இருந்த பவர், சக்தி. இப்போ ajith kumar கூட ஒரு ரீசெண்ட் இன்டர்வியூல சொல்லியிருப்பார், நீங்க கேட்டிருப்பீங்க, என்னோட பெயர், அவரோட பெயரை வந்து மாத்துங்கன்னு சொன்னாங்களாம் படத்துக்கு வரப்ப. ஆனால் அவர் என்ன பண்ணாரு, என்னோட பெயரை நான் மாற்ற முடியாது அப்படின்னாரு. ஆனால் அந்த ajith kumar பெயரை வந்து தமிழ்நாட்டில் எல்லாருமே ajith குமாரை வந்து என்னன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, அந்த பெயரை வந்து அவங்கவுங்க குழந்தைங்களை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லா பெயர்களுக்கும் ஒரு சக்தி உண்டு.
ஓகேங்களா? அப்போது நம்மளுக்கு அந்த குழந்தை பிறக்கும் பொழுது அந்த பெயரை பார்த்து வைக்க வேண்டும். நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி 2 எழுத்து இந்த கணவனோட பெயரையும் மனைவியோட பெயரை சேர்த்து வச்சு பண்ண உங்கள் இஷ்டப்படி செய்யுங்க, அது தப்புன்னு சொல்லலை. பட் பெயருக்கான சக்தி உண்டு, அதுக்கு வலிமை உண்டு, அதுக்கு எண், நியூமராலஜி எண், நீங்கள் பிறவி எண் விதி எண் என்ன சொல்கிறாங்க, அந்த பிறவி எண் விதி எண் படி நியூமராலஜியில் astrology படி பார்த்து அந்த பெயரை வைக்க அந்த ஜாதக கிரகம் கட்டகத்தில் வந்து எந்த ஜாதகத்தில் எந்த கிரகங்கள் உச்சம் அடைஞ்சிருக்கு, எந்த பலம் இருக்குது, அந்த பலத்துக்கேற்ற அந்த பெயர்களை வைக்கும்போது அவர்களுக்கு இயற்கையாக பிறக்கும் போதே சக்தியோட பிறப்பார்கள். நீங்க பிறக்கிறப்பயே வந்துட்டு பாலூட்டி சீராட்டி வளர்க்குறீங்களே, அது சக்தி இல்லை. எடுத்த உடனே நீங்க அந்த நாம் சொல்லுவாங்களே, நேம், அந்த பெயரை வைக்கும் போதே அந்த குழந்தைகளுக்கு அந்த சக்தி போய் சேரும். அது உங்களுக்கு விதிப்படி அமைந்தால்தான் நீங்க சொற்க சொல்ல அந்த பேரே ஒழுங்கா வைப்பீங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் அந்த டைம் பாருங்க. ரெண்டாவது விஷயம், அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஜாதகமே பார்க்க தேவையில்ல. எப்போ பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7 வயசுக்கு மேலே. ஏன்னா செகண்ட் ஸ்டாண்டர்ட் வரையும் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு வந்து நார்மலாக பேசிக் தான் படிப்பாங்க. ஏதாச்சும் ரொம்ப முடியாமல் உடம்பு சரியில்லைனா மட்டும் போய் பாருங்கள். 7 வயசுக்கு மேலே கண்டிப்பாக வந்துட்டு ஆக்சுவலாக 10வதுக்கு மேலே தான் அவங்க கரியர் என்ன போகிறாங்கன்றது யோசிப்பாங்க. பட் அதுக்கான ஃபவுண்டேஷன்ஸ்லாம் இப்போ ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தவங்க வந்து அந்த குழந்தைங்களுக்கு பேசிக்காகவே டாக்டர் ஆகணும்னு ஒரு ஆசை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இல்லை நீங்கள் வந்து அந்த குழந்தைய வந்து டாக்டர் ஆக்கணும், நம்ம வீட்டில் டாக்டராக தான் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கான படிப்பை தேர்ந்தெடுக்க ஜாதக அமைப்பில் வழி இருக்குதான்னு ஃபஸ்ட்டு பாருங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு கரியருக்கும் நிறையா வந்து கிரக நிலைகள் காம்பினேஷன் இருக்குது. இப்போ நீங்கள் டாக்டர் ஆகணும்னு ஒரு குழந்தை நினச்சிங்கன்னா அந்த குழந்தையோட ஜாதகத்தில் சூரிய கர்மா இருந்தே தீர வேண்டும். இருந்தால் தான் அது டாக்டர் ஆக முடியும். அந்த சூரிய கர்மாவே இல்லாத ஒரு ஜாதகத்தை நீங்கள் வந்து எங்கே போய் நீட் கிளாஸ் எடுத்தாலும் சரி, 10 வருஷம் எக்ஸாம் ஆனாலும் சரி, பாஸ் பண்ணவே பாஸ் பண்ணாது, டாக்டர் ஆகவே முடியாது. அந்த டிகிரியை வாங்கி கையில் வாங்க முடியாது. நீங்கள் எழுதி வச்சு நீங்கள் எந்த டாக்டர்னா செக் பண்ணிக்கோங்க, சூரிய கர்மா இல்லாத டாக்டர் இருக்க மாட்டாங்க. சூரிய கர்மானா என்னது? அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி, இந்த 4 நட்சத்திரம் ஏறிய ஒரு ஜாதகம் மட்டும்தான் டாக்டர் ஆக முடியும். அதாவது சந்திரன் என்ற நட்சத்திரம், லக்னம் என்ற நட்சத்திரம், லக்னாதிபதி என்ற நட்சத்திரம், இந்த 4 நட்சத்திரத்துல இருக்கணும். அதே போல இந்த ஒரு காம்பினேஷன் இந்த மாதிரி இருக்கணும். இல்லைன்னா லக்னத்திலேயே கேது, இல்லைன்னா லக்னத்திலேயே 12ஆம் அதிபதி. ஓகேங்களா? இல்லை லக்னம் 12, 1 12 சம்பந்தப்பட்டிருக்கணும். இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் டாக்டர் ஆகிறதுக்கான அனுகூலங்கள் இருக்கிறது, கொடுப்பினை இருக்கிறது என்று பொருள். அப்படி இருக்குதான்னு செக் பண்ணிட்டு, ஒரு ஜோதிடர் கன்சல்ட் பண்ணி இருக்குதான்னு செக் பண்ணிட்டு, அதுக்கு ஃபவுண்டேஷன் நீங்கள் தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் பண்ணிக்கோங்க. தேர்ட் ஸ்டாண்டர்ட்னா எப்படின்னா, ஆரம்பத்துலேருந்து இன்ட்ரெஸ்ட் வர வைக்கிறது. ஓகேங்களா? நீங்கள் வந்து ஒரு 6த்துக்கு அப்புறம் கூட பண்ண வைக்கலாம். பட் 10த்துக்கு அப்புறம் தான் அதெல்லாம் படிக்கிறாங்க. பட் அந்த பேசிக்காக என்னென்ன தேவையோ அதை அப்போலேருந்தே வந்து நம்ம வந்து அந்த மைண்ட் செட் கொண்டு வரணும்ல, அதுக்காக சொல்கிறேன். ஓகேங்களா? இல்லைன்னா வந்து ஒரு டாக்டர் இல்லை நீங்கள் ஒரு இன்ஜினியர் ஆகணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ஒரு சயின்டிஸ்ட் ஆகணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் அமைப்பு இருக்கான்னு செக் பண்ணிட்டு, இந்த மாதிரி நிறைய எல்லா கரியருக்கும் ஒவ்வொன்று இருக்குது. ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டினா ராகு கர்மா இருக்கணும். அந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று இருக்குது. சரிங்களா? இருக்கா என்னன்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த கரியரை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வழியை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொடுங்க உங்களுக்கு. இல்லை அவங்களே சூஸ் பண்ண, அவங்க கர்மப்படி அவங்களே சூஸ் பண்ணாலும் சூஸ் பண்ணிக்கிட்டோம். சரி, அடுத்தது எப்போ பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலேஜ் போகிறப்ப அவங்க சூஸ் பண்ணணும்ல. ஏன்னா வந்து நீங்கள் படிக்க வச்சிட்டீங்க, அந்த கரியர் சூஸ் பண்ணுறப்ப வந்து எந்த ஃபாரினில் படிக்கலாமா இல்லை இந்தியாவிலே படிக்கலாமா, அப்படி அந்த டைமில் எப்படி இருக்குது கிரக நிலைகள் அதை பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது மேரேஜ் டைமில் மேரேஜ் பார்க்குற டைம் பண்ணுவாங்க. அப்புறம் குழந்தை பிறக்கிற டைமு, அதெல்லாம் அப்புறம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் படித்து முடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். படித்து முடித்ததும் சில பேருக்கு வந்து ஆன் சைட்டில் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். நான் சொல்கிற நட்சத்திரக்காரர்களை கட்டாயமாக வீட்டில் பேரண்ட்ஸ் வந்து ஃபாரினுக்கு அனுப்பவே கூடாது பிஃபோர் மேரேஜ். யார் யார் எந்தெந்த நட்சத்திரம்னா சந்திர கர்மாவை சார்ந்த யாரையும் தயவு செய்து சொல்கிறேன், கண்டிப்பாக மேரேஜுக்கு முன்னாடி ஃபாரினுக்கு அனுப்பவே கூடாது. ஆனால் அனுப்பிட்டு பிரச்சனைன்னு சொல்லிட்டு குத்துதே குடையுதேன்னு வந்து ஜாதகரை போய் பார்ப்பாங்க, ஜோதிடரை போய் பார்ப்பாங்க. இதுதான் நடக்கும். ஏன்னா கர்மா யாரை விட்டது? கர்மா சந்திர கர்மா. யாரு சந்திர கர்மா இருக்கு? பரணி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த 4 நட்சத்திரத்துல ஒன்று ராசி நின்ற நட்சத்திரம், லக்னம் நின்ற லக்ன புள்ளி நின்ற நட்சத்திரம், லக்னாதிபதி நின்ற நட்சத்திரமாக இருந்தால் அவர்கள் கண்டிப்பாக பிஃபோர் மேரேஜ் ஃபாரினுக்கு போகவே கூடாது. ஓகேங்களா? அதே போல லக்னத்திலேயே ராகு, லக்னத்திலேயே சுக்கிரன் நிற்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தாலும் அவங்கள அனுப்பக்கூடாது. இல்லைன்னா 1 6 1 7 தொடர்பு எந்த இடத்துல இருந்தாலும் கண்டிப்பாக அவர்களை பிஃபோர் மேரேஜ் ஃபாரின் அனுப்பக்கூடாது. சரி, அப்படி அனுப்பினால் என்ன ஆகும்? உங்களையே அவங்க மறந்துடுவாங்க. ஃபோனில் மட்டும் தான் பேசுவாங்க உங்ககிட்ட. நீங்கள் வேணும்னா போய் பார்த்துட்டு வரலாம், அவங்க இங்கே வரமாட்டாங்க. அங்கேயே பிடிச்ச பொண்ணை பார்த்து மேரேஜ் பண்ணுவாங்க. இல்லை உங்களுக்கு பிடிச்ச பொண்ணை மேரேஜ் பண்ணணும்னு நினச்சாலும் அது கொஞ்சம் கேள்விக்குறி தான். அப்படியே நடந்தாலும் அவங்க அங்கேயே வேணால் கல்யாணம் பண்ண கோசம் உங்களை பார்க்க வரமாட்டாங்க. நீங்கள் தான் போய் பார்த்துட்டு வரணும். நம்மளுடைய அந்த உங்கள் பூர்வீக ஊரை அவங்க மறந்துடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணாலும் வரமாட்டாங்க.
ஓகேங்களா? சரி, மேரேஜ்க்கு அப்புறம் அனுப்பலாமா? அனுப்பலாம். மேரேஜ் பண்ணிட்டு அனுப்பலாம். அதுலேயும் வந்து ஒரு முக்கியமான விஷயம், கண்டிப்பாக மேரேஜ் முடிஞ்ச பிறகு தனியாக அனுப்பவே கூடாது. ஒய்ஃப், அது குழந்தை பிறந்த பிறகு ஒய்ஃபு குழந்தை 3 பேரும் சேர்ந்து தான் ஃபாரினுக்கு போய் செட்டில் ஆகணும். இல்லை மேரேஜ் ஆன பிறகு குழந்தை இப்போ தான் பிறந்திருக்குது, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்கன்னா திரும்ப வரமாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா அங்கேருந்து பணம் மட்டும் அனுப்பிட்டே இருப்பாங்க, ஃபோனில் பேசுவாங்க ஒய்ஃப் குழந்தைங்கள்ட்ட, அவங்க வரமாட்டாங்க, மறுபடியும் வரமாட்டாங்க. அங்கே மறுபடியும் இன்னொரு மேரேஜ் பண்ணுவாங்க. ஸோ அம்மா, தாய்மார்கள், அப்பா, அந்த கணவன் ஃபாரின்ல இருக்காங்கன்னா அவங்க ஒய்ஃப், இவங்கெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. இந்த குறிப்பிட்ட நபர்கள் நான் சொன்ன ஜாதகர்கள், ரைட்டுங்களா? நான் அவங்களுடைய அதை பயமுறுத்துறதுக்காக சொல்ல, அந்த கர்மா அப்படித்தான் வேலை செய்யும். நீங்கள் ஏற்கனவே பாஸ்ட் ஹிஸ்டரியில் யாராவது நடந்திருக்கும்ல, அவங்கள செக் பண்ணி பாருங்க நீங்கள் வேணா. ஓகேங்களா? அந்த ஒய்ஃப், அவங்க ஒய்ஃபு குழந்தையோடு நீங்கள் அனுப்பி வச்சிங்கன்னா அங்கேயே செட்டில் ஆகிடுவாங்க. அங்கே சில பேர்லாம் வந்து அதான் ஆசைப்படுறாங்க, ஃபாரின்லேயே செட்டில் ஆகணும், என் பையன் இங்கிலாந்தில் செட்டில் ஆகி, லண்டனில் செட்டில் ஆகிடலாம், அமெரிக்காவில் செட்டில் ஆகிடலாம், ஆஸ்திரேலியா செட்டில் ஆகிடலாம்னு அதை பெருமையாக சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ஊரை இருக்கணும்னு ஆசைப்படல, ஃபாரினில் செட்டில் ஆகிறத பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி ஆசைப்படுறவங்க சந்திர கர்மா இருக்கிற குழந்தைங்களை பெற்றிருந்தீங்கன்னா அவங்கள மேரேஜ் பண்ணி குழந்தையை பெற்று கொடுத்து அனுப்பி விட்ருங்க. குழந்தை பிறந்த பிறகு குழந்தை, ஒய்ஃபு, அது அவங்களோட சேர்த்து அங்கே அந்த பசங்க பையனை ஃபாரினுக்கு அனுப்பி விட்ருங்க. நீங்கள் போய் அங்கேயும் நீங்களும் ஃபாரினில் செட்டில் ஆகிடலாம். ஓகேங்களா? இது மாதிரி அமைப்பு இருக்குது உங்களுக்கு, இந்த மாதிரி விஷயம். அதே போல் சில பேர் பார்த்தீங்கன்னா அப்பாவோட பிஸ்னஸ் ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள், தயவு செஞ்சு சொல்கிறேன், ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் ஒரு பெரிய மிகப்பெரிய பிஸ்னஸ் மேன் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஆயில்ய நட்சத்திரம் கொண்டு பையன் இருக்காங்கன்னா அவன்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைக்கக்கூடாது. ஒரே பையனாக இருக்கும் பட்சத்தில் வேறு வழி இல்லை, கொடுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஒரே பையனாக இருந்தால் அந்த பிஸ்னஸ் மேன் தன்னோட பையனை ஆயில் நட்சத்திரமாக இருந்தாலும் இல்லை சூரிய கர்மா, அது ஆயில் நட்சத்திரம் தான் மெயின், ஆயில் நட்சத்திரத்தில் பிறந்தால் தாராளமாக பொறுப்பை ஒப்படைக்கலாம். இல்லைன்னா 4-5 பசங்க இருக்காங்கன்னா ஆயில்யம் நட்சத்திரம் இல்லாத குழந்தை, மூத்த பிள்ளையாக இல்லாத பட்சத்து இல்லைன்னா கூட ரெண்டாவது மூணாவது நாலாவது குழந்தை இருக்குன்னா வச்சுக்கோங்க, ரெண்டாவது குழந்தை மூணாவது குழந்தை எத்தனாவது குழந்தை இருந்தாலும் பரவாயில்ல, முதல் குழந்தை ஆயில் நட்சத்திரமாக இருந்தாலும் முதல் குழந்தை ஆயில் நட்சத்திரம் வச்சுக்கோங்களேன். ஏன்னா பொதுவாக வந்து முதல் குழந்தைகிட்ட தான் வந்து அந்த பொறுப்பை ஒப்படைப்பாங்க. ஆயில் நட்சத்திரமாக இருக்கும் பட்சத்தில் ஃபர்ஸ்ட் குழந்தைகிட்ட பொறுப்பை ஒப்படைக்காதீர்கள். இரண்டாவது மகன், மூன்றாவது மகன், நான்காவது மகன், எத்தனை மகன் வேணா போவான். ஆனால் முதல் மகன் அந்த ஆயில் நட்சத்திரம் இருக்க மகனை மட்டும் பொறுப்பை ஒப்படைக்காதீங்க. ஒப்படைச்சா என்ன ஆகும்னா, ஒப்படைச்ச நீங்களும் நல்லா இருப்பீங்க, அவங்களோட தம்பிமார்கள்லாம் நல்லா இருப்பாங்க, அவர் நல்லா இருக்க மாட்டார். அவர் உழைச்சிட்டே இருப்பார். அந்த சொத்துக்கள் ஃபுல்லாக நீங்கள் அனுபவிப்பீங்க, அவருக்கு எதுவுமே கிடைக்காது. இது யாருக்கு சீக்கிரம்னா அந்த குறிப்பிட்ட நபருடைய ஒய்ஃப், அவங்க தான் பாதிக்கப்பாங்க, அவங்க பிள்ளைகள் பாதிக்கப்பாங்க. நீங்கள் வேணா செக் பண்ணி பாருங்க. அதே போல் அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இருக்காங்களே, அவங்க தான் வந்து இந்த கோர்ட்டில் சரி முக்கியமாக பார்த்தா இந்த டிராஃபிக் போலீஸ் மாட்டுறவங்க. ஒரு வந்துக்கிட்டே இருப்பாங்க, போயிட்டே இருப்பாங்க, எல்லாரும் வந்து போவாங்க வருவாங்க. அவங்ககிட்ட எதுவுமே ஒரு சில பேர் டாக்குமெண்ட்டே இருக்காது, அவனெல்லாம் விட்டுருவாங்க. ஹெல்மெட் போடாமல் வந்திருப்பான், அவனை பிடிச்சி 1000 ரூபா ஃபைன் போடுவாங்க போலீஸ்காரங்க. ஸோ அந்த டாக்குமெண்ட் இல்லாமல் போலீஸில் மாட்டுறது, விஏஓட்ட மாட்டுறது, விஏஓவில் வந்து சைன் வாங்க, அந்த சர்டிஃபிகேட் வாங்கிறதுக்கு போவாங்க, ஏதாச்சும் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் மாதிரி. மீதி பேர்லாம் ஈஸியாக வாங்கிடுவாங்க, இவங்க வாங்க முடியாது. ஸோ இந்த கவர்மெண்ட்டில் வந்துட்டு கவர்மெண்ட்டில் அரசாங்கத்தால் ஊழியர்களால் பாதிக்கப்படுறது, இல்லை அவங்ககிட்ட இருந்து சீக்கிரம் அனுகூலங்கள் பெறாதவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரக்காரங்களாக இருப்பாங்க. அதே போல் அனுஷ நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா வைங்களேன், அனுஷ நட்சத்திரக்காரங்க இருக்க வீட்டில் கண்டிப்பாக சூரிய கர்மம் அதிகமாக இருக்கும். அதான் டாக்டர்ஸு, மெடிக்கல் சம்மந்தப்பட்ட அதிகமாக ஒர்க் பண்ணுறவங்க சுற்றி சுற்றி இருப்பாங்க. அப்படி இல்லையா மேரேஜ் ஆகிற வரப்போகிற ஒய்ஃபோட வீட்டில் எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்க. பொண்ணாக இருக்கும் பட்சத்தில் பிறந்த வீட்டில் இருக்கணும், இல்லை புகுந்த வீட்டில் இருக்கணும். ஸோ இது அனுஷமோட ஸ்பெஷாலிட்டி. அதே போல் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தயவு செஞ்சு கடனே வாங்கக்கூடாது. கடன் வாங்குனீங்கன்னா நீங்கள் திரும்ப கொடுக்கவே மாட்டீங்க. கடன் கொடுத்துருந்தீங்கன்னா திருப்பி உங்களுக்கு கிடைக்காது. ஸோ புரட்டாதி நட்சத்திரக்காரங்கள்ட்ட நீங்கள் எக்காரணத்தை கொண்டு கடனை கொடுக்கக்கூடாது. வட்டிக்கு கொடுத்தீங்கன்னு வைங்களேன், அவ்வளோதான், ஆல் எஸ்கேப். அவங்ககிட்ட இருந்து நீங்கள் வாங்குனீங்கன்னா நீங்கள் பொழைச்சிப்பீங்க, அவன் தப்பிச்சிருவான், அவன் மாட்டிப்பான். ஸோ புரட்டாதி நட்சத்திரக்காரர்களும் உஷாராகணும், புரட்டாதி நட்சத்திரக்காரர்களை அறிந்த நபர்களும் உஷாராக இருக்க வேண்டும். சரி, இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு பலன் இருக்குது, ஒரு பிரச்சனைகள் இருக்குது, ஒரு கிரகத்துக்கு ஒரு ஒரு கர்மாவுக்கும் ஒரு ஒரு பலன் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது. சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குறிப்பிட்ட நபருடைய ஜாதகம் குறிப்பாக ஒரு தசை பிறக்கிறது, ஒரு புது தசை, ஒரு தசையிலேருந்து இன்னொரு தசை, சனி தசையிலேருந்து அடுத்து புதன் தசை போதா, குரு தசையிலேருந்து சனி தசைக்கு போதா, செவ்வாய் இது ராகு தசைக்கு அப்புறம் குரு தசை வருதா, ஒரு மகா தசையிலேருந்து இன்னொரு தசைக்கு போதா, அந்த டைம்ல கண்டிப்பாக நீங்க தயவு செஞ்சு உங்களுக்கு தெரிஞ்ச ஜாதகரை ஜோதிடரை பாருங்க. உங்க ஜாதகத்தை, உங்க குறிப்பிட்ட நபர்களுடைய சொந்தக்கார நபர்களுடைய ஜாதகத்தை அந்த தெரிந்த ஜோதிடரும் ஆலோசனை செய்ய வேண்டும். அப்படி செஞ்சு உங்க வாழ்க்கையை நீங்க தேர்ந்தெடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நன்மை அடைவீர்கள். இல்லைன்னா பிரச்சனைகளை சந்தித்து விட்டு திரும்ப வந்து அதுக்கப்புறம் பிரச்சனை வந்த பிறகு இந்த மாதிரி இவ்வளோ பாதிப்பு எனக்கு அடைஞ்சிருக்குன்னா எப்போ எனக்கு சரியாகும் அப்படின்னு வந்து நீங்கள் போய் அந்த ஜோதிடரை பார்த்து கேட்பீங்க. அவர் என்ன பண்ண முடியும், இதோ சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏதாவது ஒரு பரிகாரம் கொடுப்பார். அந்த பரிகாரம் வந்து சில பேருக்கு உடனே நடைபெறுது, சில பேர் வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு அப்புறம் வருது. இப்போ ஒரு கடவுளை கும்பிட சொல்லி சொல்றாங்கன்னா எப்பயுமே வந்து அதுக்கு ஒரு பலம் இருக்கிறது. நீங்க கடவுளை கும்பிட்றதுக்கு பலம் இருக்கிறது. எப்பொழுதென்றால் நீங்க மனசார கும்பிடுறீங்கன்னா 48 நாட்கள் நீங்க செய்யறப்பதான் கண்டிப்பாக அது நிறைவேறும். நீங்க ஒரு 10 நாள் முடிச்சுட்டு வரல, எனக்கு எதுவுமே நடக்கலன்னு சொல்லிட்டு மறந்துட்டீங்கன்னா அந்த பரிகாரம் வேஸ்ட். நீங்க பண்றதே அது வந்து பிரயோஜனம் இல்லை. அப்போது 48 நாட்கள் வரை பொறுமை வேண்டும். வாரம் வாரம் சொன்னாங்கன்னா 48 வாரம் அப்படி நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்கன்னா கட்டாயமாக அதுக்கு இல்லாத பவரே வேற கிடையாது. நீங்கள் என்ன தசாபுக்தி என்ன கிரகங்கள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கடவுள் நம்பினீங்கன்னா கைவிட மாட்டார். ஆனால் நீங்கள் மனசார உண்மையாக உறுதியாக இருக்க வேண்டும் கடவுள் நம்பிக்கை மேல். சரிங்களா? இப்படி மட்டும் இருந்து பாருங்க. உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் வந்து எந்த மாதிரி இந்த மாதிரி பர்டிகுலர் டைமில் மட்டும் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் கரெக்டாக வந்துட்டு அவங்க சொல்கிற மாதிரி நீங்கள் அந்த ரூட்டை ஃபாலோ பண்ணி போனீங்கன்னா பிரச்சனைகளை வந்து தப்பிக்கலாம். ரைட்டுங்களா? அதே போல் பார்க்கறதுக்கு முன்னாடி பேசிக் ஃபவுண்டேஷன் நல்லா தெரிஞ்ச ஜோதிடரை ஆலோசகராக வைத்துக்கொள்ளுங்கள். அவங்கக்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணீங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த கிரகம் எந்த கட்டத்தில் இருக்குன்னே தெரியாது. எந்த ராசி வந்து எந்த, இப்போ சந்திரன் வந்து கடகத்தில் இருந்தால் தான் கடகராசி, மீனத்தில் இருக்கும் கடகராசின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பேசிக்கே தெரியாமலாம் வந்து நிறைய பேர் வந்து அரைகுறையாக படிச்சுட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட போயிட்டு நம்ம அவங்க சொல்கிறத ஃபாலோ பண்ணி நீங்கள் பண்ணீங்கன்னா அங்கேயும் போய் சிக்கல் தான் முடியும். உங்கள் கர்மா மறுபடியும் வந்து வேலை செய்ய ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். உங்களை வந்து தப்பான வழியை நடத்துதுன்னு அர்த்தம். சரிங்களா? அதை கரெக்டாக தெரிஞ்சு வச்சுட்டு ப்ராப்பராக வந்து உங்கள் லைஃப்பை வந்து நல்லபடியாக ரன் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்கள் ரிலேஷன் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது தெரியாமல் தான் நிறைய பேர் வந்து சங்கடத்தில் மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுறாங்க. சரிங்களா? அதனால் தயவு செஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்கள். Thank you all.